வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் chennai chengalpattu க்கு பக்கத்தில் இருக்க thirukazhukundramங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற vedagiriswarar திருக்கோயிலையும் bakthavachalaswarar திருக்கோயிலையும் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக vedagiriswarar திருக்கோயிலில் சுப்பையா சுவாமிகளுடைய குகையும் அவருடைய சமாதி கோயிலும் இதே thirukazhukundramல தான் இருக்குது. அதோடு சேர்த்து bakthavachalaswarar திருக்கோயிலில் இருக்கிற 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கப்படுற சங்கு, அந்த சங்கு எடுக்கப்படுற குளத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க, நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க இந்த கோயில்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற கோயில் vedagiriswarar திருக்கோயில். இப்போ இந்த கோயிலோடைய அடிவாரத்தை தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தாலே மலை உச்சியில் இருக்கிற கோயில் நம்ம கண்களுக்கு தெளிவாகவே தெரியும். நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் எப்படி வரணுங்கிற வழியை நான் சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா chennai யிலேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் வரும். நீங்கள் chengalpattu வழியாக தான் நீங்கள் வர முடியும். அதனால் நீங்கள் பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிச்சி நீங்கள் chengalpattu வந்துட்டு அங்கேருந்து வேற ஒரு பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா இந்த thirukazhukundramத்துக்கு வர முடியும். இல்லை நீங்கள் ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தாலும் டேரெக்டாக நீங்கள் இங்கே வரலாம். அதுக்கான பார்க்கிங் வசதிகளும் இங்கே இருக்குது. இந்த கோயிலோடைய அடிவாரம் இதுதான். இந்த அடிவாரத்தில் என்னென்ன சன்னதிகள் இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த கோயிலோடைய அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 விநாயகர் சன்னதிகள் இருக்குது. ஒரு சன்னதி கோயிலுக்கு வெளியே இருக்கும், இன்னொரு சன்னதி ஒரு மண்டபத்துக்குள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணிக்கவாசகர் சுமந்த வேதகிரீஸ்வரருடைய திருப்பாதம் இந்த இடத்துல இருக்குது. இவர்களை வணங்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் மலையேற ஆரம்பிக்கலாம். இந்த அடிவாரத்தில் இருக்கிற எல்லா சன்னதிகளையுமே நீங்கள் வணங்கிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேட்டு இருக்கும். அந்த கேட்டு வழியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடிப்படி ஏறதுக்கான வழிகள் இருக்கும். இந்த கேட்டு கரெக்டாக காலையில் 9 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. சரியாக 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு இரவு 8 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க வரும்போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. இந்த கோயிலுக்குள்ள போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நுழைவு கட்டணமா 2 ரூபா கட்ட வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அர்ச்சனை சீட்டு வேணும்னாலும் ஒரு 5 ரூபா கொடுத்து இங்கேயே வாங்கிக்கோங்க. இவர்கிட்ட டிக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே மலையேற வேண்டியதான். இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மலையின் உச்சியில இருக்கிற கோயிலை போய் நீங்க அடையறதுக்கு சுமாராக 565 படிகள் இருக்கு. ஒவ்வொரு படிகளுமே நீட்டா அகலமா ரொம்ப பெருசாவே இருக்கு. நிழற்குடையோட உங்களுக்கு படிகள் இருக்கிறதுனால பெருசா உங்களுக்கு வெயிலோட தாக்கம் தெரியாது. நீங்கள் நின்று நிதானமாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கூட நீங்கள் கோயிலுக்கு மேலே ஏற முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 15லேருந்து ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளே நான் மலை ஏறிட்டேன். இப்போ நீங்கள் படி ஏறி மேலே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோயிலோடைய கோபுரம் நல்லாவே தெரியும். கோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2 படிக்கட்டு இருக்கும். ரைட் சைடில் ஒரு படிக்கட்டு இருக்கும், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு படிக்கட்டு இருக்கும். இந்த படிக்கட்டுக்கான நுழைவாயில் மூடி இருக்கு. அநேகமாக இது இறங்கும் வழின்னு நினைக்கிறேன். பட் இது உபயோகத்தில் இல்லை இப்போ. ஏன்னா இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இறங்கும் வழி போட்டு கீழே வழி ஒன்று போகுது. இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக தண்ணீர் தாகம் எடுக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல பைப்பு வச்சுருக்காங்க. நீங்கள் பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து குடிச்சிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு தண்ணீர் குடிக்கும். அந்த மாதிரி தான் நானும் தண்ணீர் குடித்தேன். என் கையாலே வந்து பைப்பு ஓப்பன் பண்ணி அப்படி தான் தண்ணீர் குடிச்சிட்டு நான் மேலே ஏறினேன். இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 20-30 படிகள் தான் இருக்குது நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு.
இந்த கோயிலுக்கு வெளியில ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. அது என்னன்னு நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கோயிலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க இளைப்பாறுதல் அடையணும் அப்படின்னா இந்த இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு போகலாம். இது மலையின் உச்சியில இருக்கிறதுனால இங்க வர காற்று ரொம்ப தூய்மையா ஜில்லுன்னு வருது. இந்த இடத்துல ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கோயிலுக்குள்ள போகலாம். ஒரு வழியா சாமியை கும்பிட்டுட்டு நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் சொன்ன வியூ பாயிண்ட் இதுதான். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்த திருக்கழுக்குன்றமும் உங்கள் கண்களுக்கு தெரியும். ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இந்த இடத்துல இருக்குங்க. முக்கியமாக இந்த வியூ பாயிண்ட்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, சங்கு தீர்த்தம்னு அழைக்கப்படுற ஒரு பெரிய குளம் இங்கே இருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த சங்கு கிடைக்குது. அது பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தான் அந்த சங்கு வைக்கப்பட்டிருக்கு. கடைசியாக 2023 அந்த சங்கு எடுத்தாங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். கோயிலுக்குள்ள vedagiriswarar பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. இப்போ நம்ம இறங்கிறதுக்கு தனியாக ஒரு வழி இருக்குது. நம்ம மேலே ஏறி வந்த வழி இல்லாமல் இந்த பக்கமாக நம்ம இறங்கி போகலாம். அங்கேயே உங்களுக்கு இறங்கும் வழின்னு எழுதியிருக்கும். இந்த வழியாக போனாதான் முக்கியமான 2-3 இடங்களை பார்க்க முடியும். அதனால மறக்காமல் இந்த வழியாக இறங்குங்க. நாம் இந்த படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது சுப்பையா சுவாமிகளுடைய குகை தான். இந்த குகைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே முக்கியமான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதுதான் பச்சை தரிசனம், அதாவது பச்சை தீர்த்தம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் கழுகு உணவுக்காக வரும். இங்கே தான் உணவு வழங்கப்படும். 1991க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தினமும் கழுகு வரும். அதுக்கு உணவளிக்கிறது பழக்கம். அதுக்கப்புறமா அந்த 2 கழுகுகளுமே முக்தி அடைஞ்சதா வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு கழுகோட உருவ சிலை மட்டும்தான் இங்கே இருக்குது. அதுக்கப்புறமா 1991க்கு அப்புறமா இது வரைக்கும் எந்த ஒரு கழுகுமே இங்கே வரதில்லை. ஸோ இந்த இடத்துல நின்று இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துடுங்க. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு தாண்டி நீங்கள் உள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. அதனால இந்த இடத்துல பார்த்துட்டு இந்த இடத்துல 2 லிங்கம் இருக்குது. ஒன்று விஸ்வநாதர், இன்னொன்று ராமநாத சுவாமிகள். இந்த 2 லிங்கத்தையும் வணங்கிட்டு சுப்பையா சுவாமிகளுடைய குகையை பார்க்க போகலாம். அந்த குகை பற்றிய தகவல் பலகை இந்த இடத்துல இருக்குது. உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் நேரம் அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போங்க. ரொம்ப தூரம் இல்லை, ஒரு நிமிஷம் நடந்து போனாலே போதும், அந்த குகையை பார்த்துடலாம். ஒரு சின்ன குகை தான். இதில் அவருடைய பேர், அவருடைய தோற்றம், மறைவுலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளதான் சுப்பையா சுவாமிகள் வந்து தவம் இருந்த இடம் இது. இங்கே நிறைய பேர் தவம் இருக்கிறத நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். நான் போன டைமில் ஒரு பெரியவர் தவம் இருந்துட்டு இருந்தார். அவரை தொந்தரவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வெளியில நின்றுட்டே நான் வீடியோ எடுத்தேன். இவருடைய சமாதி கோயில் தான் திருக்கழுக்குன்றம்ல இருக்கு. நான் அதை கோயிலை விட்டு இறங்கி கீழே வந்ததுக்கப்புறம் நான் அதை உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த பாறைக்குள்ள ஒரு ஒருக்கல் மண்டபம் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த பாறையை குடஞ்சி இதுக்குள்ள ஒரு சின்ன மண்டபம் மாதிரி செஞ்சுருக்காங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் உள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய தூண்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு தூண்லையுமே நிறைய வந்து சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒருக்கல் மண்டபம் பார்த்தீங்கன்னா கிபி 610 முதல் கிபி 640க்குள்ள கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி இந்திய தொழில்துறை வந்து இங்கே தகவல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தையும் மறக்காம பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி போங்க. கொஞ்ச தூரம் இறங்கி கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் கிட்டக்க நிறைய இடங்கள் தெரியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தம்னு அழைக்கப்படுற அந்த பெரிய குளம் உங்களுக்கு ரொம்ப கிட்டக்கவே தெரியும். அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு அங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கோயிலை விட்டு இறங்கி வந்தீங்கன்னா மலைக்கு மேலே இருந்த சுப்பையா சுவாமிகளுடைய குகையை பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய சமாதி கோயில் இந்த ஊரில் தான் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம். இந்த கோயிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். நடந்து போனீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் தான் வரும். இந்த கோயில் ஒரு சின்ன கோயில் தான். இந்த கோயிலுக்கு நீங்கள் ரெகுலராக போகிறதுனால உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மைகளை பற்றி அந்த கோயிலே ஒரு அறிவிப்பு பலகை இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா ஆன்ம முன்னேற்றம் கிடைக்கும், பதவி மற்றும் புகழ் உயரும். திங்கக்கிழமை போனீங்கன்னா மனநோய் தீரும். செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா நீல பிரச்சனை மற்றும் உறவுகளுடன் பிரச்சனை தீரும். புதன்கிழமை போனீங்கன்னா கல்வி மேன்மேலும் வளரும். வியாழக்கிழமை போனீங்கன்னா திருமணம் நடக்கும். வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா ஏழ்மை அகலும். சனிக்கிழமை போனீங்கன்னா சகல நோய்களும் தீரும். இந்த மாதிரி 7 நாளைக்கும் 7 விதமான பலன்கள் கொடுக்கிற கோயில் தான் இந்த சுப்பையா சுவாமிகளுடைய சமாதி கோயில். சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறமா bakthavachalaswarar திருக்கோயிலுக்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் bakthavachalaswarar திருக்கோயில். இந்த கோயில் vedagiriswarar கோயிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நடந்து வந்தாலே ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். இந்த கோயில் சரியாக 12 மணிக்கெல்லாம் வந்து நடைய சாத்திடுவாங்க. நான் சரியாக 11:45க்கு வந்தேன். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிற அந்த சங்கு இருக்கிற இடத்த போய் பார்த்தேன். இது வரைக்கும் ஒரு 7-8 சங்கு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடைசியாக 2023 எடுத்திருக்காங்க. அந்த சங்கு அங்கே வைக்கப்பட்டது. அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு 5 ரூபா டிக்கெட்டு வாங்கினாங்க. ஸோ அதை உள்ளே போயிட்டு நான் பார்த்துட்டு வெளியே வந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் காட்டுற இந்த ஃபோட்டோவில் இருக்கிற சங்கு தான் நான் நேரடியாக பார்த்த சங்குகள். அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வெளியவே ஒரு சின்ன குளம் இருக்குது. ஆனால் சங்கு தீர்த்த குளம்ங்கிறது இது கிடையாது, அது இன்னும் கொஞ்சம் தூரம் எட்டக்க இருக்குது. பட் இந்த கோயிலோட குளம் தான் இது. முக்கியமாக இந்த கோயிலோட குளத்தில் பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து குளிச்சிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம இந்த கோயிலில் இருந்த சங்கு எங்கே எடுத்தாங்கங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டு போனாலே யாருக்கிட்டையும் நீங்கள் எதுவும் கேட்க வேணாம். இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டு போனாலே இந்த குளத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பெரிய குளம். இந்த குளத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அது என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
thirukazhukundram சங்கு தீர்த்த குளம் என அழைக்கப்படுற இந்த குளத்தை சங்கு தீர்த்த புஷ்கரணின்னு இன்னொரு பேர்ல அழைக்கப்படுது. சுமாரா இந்த குளம் ஒரு 12 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. 3 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற குளங்கள்லயே இதான் இரண்டாவது பெரிய குளம்னு அழைக்கப்படுது. புண்ணிய தீர்த்தங்களாக ஆறுகளையும் கடலையும் தான் கூப்பிடுவாங்க. ஆனா ஒரு குளத்தை புண்ணிய தீர்த்தம்னு அழைக்கப்படுறது இங்கதான். காசியில இருக்கிற கங்கை ஆற்றிலையும் ராமேஸ்வரத்துல இருக்கிற கடல்லையும் குளிச்சா உங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் இங்க இருக்கிற திருக்குளத்துல நீங்க குளிக்கிறதுனால. ராமேஸ்வர கோயில்ல இருக்கிற 22 தீர்த்த கிணறுகள்ல thirukazhukundram சங்கு தீர்த்தமும் 11வது இடத்துல இருக்கு. இந்த திருக்குளத்துல 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சங்கு பிறக்கும். பொதுவாகவே உப்பு நீர்ல உருவாகிற இந்த சங்கு இங்க இருக்கிற குளத்து நீர்ல உருவாகிறதா ரொம்ப ஆச்சரியமா மக்கள் பாக்குறாங்க. அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. markandaya magarishi அப்படிங்கிறவரு sivan ஐ வழிபட்டுட்டு வரும்போது ஒரு நாள் இந்த குளத்துல நீர் எடுக்கிறதுக்காக வராரு. அப்ப அவர்கிட்ட பாத்திரம் இல்லாதனால அந்த குளத்துக்கு பக்கத்திலே உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு சங்கு, அதுவும் valampurisangu அவரை நோக்கி வந்துச்சு. அதை எடுத்துக்கொண்டு தண்ணியை நிரப்பி sivan ஐ வழிபட்டாரு. அதுக்கப்புறம் தான் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த குளத்துல சங்கு பிறக்கிறதா நம்பப்படுது. கடைசியா பாத்தீங்கன்னா 2011லயும் 2024லயும் சங்கு எடுத்து அந்த கோயில்ல மக்களோட பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்குளத்துல குளிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். vedagiriswarar மலையில இருக்கிற சஞ்சீவி மூலிகை மரங்கள் நிறையவே அந்த மலையில இருக்கு. இது மழை காலங்கள்ல மழையில கலந்து அந்த மூலிகை தண்ணீர் இந்த குளத்துல வந்து நிரம்புறதுனால நீங்க ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் இந்த நீர்ல நீங்க நீராடுனா எப்பேற்பட்ட நாள்பட்ட நோய்களும் குணமாகும்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், புத்திசாலி இல்லாம இருந்தா கூட அதுவும் குணமாகும்னு இங்க நம்பப்படுது. இங்க எடுக்கப்பட்ட சங்குகள் எல்லாமே அந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கு. மறக்காம அருகே போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.